om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதுவுமே யோசிக்காம நான் சொன்னேங்கிறதுக்காக என் கைகளை தொட்டு விட்டாய் தானே. நான் சொன்ன இந்த தேதியில இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாகவே நீ எதிர்பார்த்ததை, நீ ஆசைப்பட்டதை, நீ கிடைக்கணும்னு நினைச்சதை தான் உன் கைகளில் கொடுக்க போறேன். எப்பவுமே எல்லா விஷயமும் வாழ்க்கையில சரியா கிடைச்சணும், நினைச்சது போல நடந்துடணும்னு எதிர்பார்க்காத. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதும் நடக்காமல் இருப்பதும் கூட உன் வாழ்க்கையில நல்லதாகவே இருக்குங்கிறத நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிராது. ஆனா உனக்கு எது தகுதியோ அதை கண்டிப்பாக உன் கைகளில் கொடுத்தே தீருவேன். கிடைப்பதை கொண்டு வாழ்க்கையை நீ சிறப்பா அமைச்சுக்கோ. உண்மையிலேயே உன் மேல தப்பு இருந்தாலும், அல்லது வேணும்னே யாராவது உன்னை தப்பா பேசினாலும், யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலும், அல்லது தரக்குறைவாக பேசினாலுமே கூட மனசை அமைதியா வச்சுக்கிட்டு நீ இந்த முருகப்பெருமான் என் மேல முழு நம்பிக்கை வச்சீன்னா உன்னை தப்பா பேசினவங்க கிட்டையும் தவறா நடந்துகிட்டவங்க கிட்டையும் நான் அவர்கள் தவறை உணர வைத்து நீ யாருங்கிறதையும் நிச்சயமாக உணர்த்தி காட்டுவேன். ஆம் என் செல்வமே, என் அன்பு பிள்ளையான உன்னை தப்பா பேசிட்டு ஒருத்தர் நிம்மதியா வாழும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். வாழ்க்கையில லட்சியமே இல்லாத மனிதர்கள் யார் என்ன சொன்னாலும் அதை முழுசா நம்பி ஏமாந்து வீழ்ந்து அழிந்து போவார்கள். ஆனா எந்த மனுஷன் மனசுக்குள்ள ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு அதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறானோ, லட்சியத்தை நிறைவேற்றணுன்ற எண்ணத்தோட வேலை செய்கிறானோ, அவன்தான் யார் பேசுறதையும் காதுல வாங்கிக்காம வேலை செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். நீயும் உனக்குன்னு ஒரு பெரிய குறிக்கோளை லட்சியமாக வச்சுக்கோ. அதன் மீது மட்டுமே கவனம் செலுத்தி அதற்காக ஜெயிக்கணுன்ற எண்ணத்தை உறுதியா வைராகியமா உனக்குள்ள வச்சுக்கோ. உனக்கு தகுதியானதையும் சிறப்பானதையும் உன் கைகளில் நான் கொடுத்து உன்னை அழகுபடுத்திய அற்புதமான வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக தான் என்னுடைய கையை தொட சொன்னேன். சின்ன வயசுல இருந்து நீ பெருசா வளர்றதுக்குள்ளாகவே பல விஷயங்கள் உனக்கு புரிய வரும். எல்லா தத்துவங்களும் இளமையில வாசிக்க முடியும். ஆனா எல்லா தத்துவங்களின் அர்த்தமும் அதை முழுமையாக புரிஞ்சுக்கிற வயசும் வர்றதுக்குள்ள நீ முதுமை அடைந்திடுவாய் என் செல்வமே. சின்ன வயசுல உனக்கு நிறைய விஷயங்களை பார்ப்ப, நிறைய அனுபவங்கள் கிடைக்கும், நிறைய தத்துவங்களையும் பழமொழிகளையும் படை படிப்பாய். ஆனா அதோட அர்த்தம் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள உன் வாழ்க்கையில வயசாயிருக்கும். அப்புறமா ஆமா இல்ல, எல்லாரும் சொன்னது சரிதான், முன்னோர்கள் சொன்னதெல்லாம் சரிதான்னு நீ உணருவாய். அதற்கு பதிலாக இப்பவே இந்த வயசுலயே முன்னோர்கள் செஞ்சதும் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க சொன்னதும் எல்லா மனிதர்களும் பல அனுபவத்தோடு தான் பல விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க, இது எல்லாமே உண்மைதான்னு உணர்ந்துக்கிட்டு வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதற்கான வேலைகளை செய்ய. அனுபவம் ஒரு மனுஷனுக்கு எப்படி கிடைக்குதுங்கிறது முக்கியம் இல்லை, அந்த கிடைச்ச அனுபவத்தை வச்சு அவன் என்ன செஞ்சான், வாழ்க்கை எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் முக்கியம். உனக்கான அனுபவத்தை கொடுத்த உன் அப்பன் murugan எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் மாற்றி அமைப்பேன். ஒரு துன்பத்திலிருந்து நீ கத்துக்கிற கூடிய பாடம் என்னவாக இருக்கணும் தெரியுமா? நீ பெற்ற துன்பத்தை யாருக்கும் கொடுக்க கூடாதுங்கிறது தான். அதாவது ஒரு விஷயத்துக்காக நீ கஷ்டப்பட்டினா அந்த கஷ்டத்தை உன் எதிரிக்கு கூட கொடுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. இந்த உலகத்துல ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கியா? மழை தூறல் போடும்போது, மழை சாரல் அடிக்கும்போது எல்லாருமே அதை ரொம்ப பார்த்து ரசிப்பாங்க. அதே போல காலையில சூரியன் உதிக்கும் போதும் அல்லது மாலையில மறையும் போதும் எல்லாரும் அதை அழகை பார்த்து ரசிப்பாங்க. எல்லாமே கொஞ்சம் சாதாரணமா கம்மி குறைவா இருந்தா மட்டும்தான் ரசிக்கக்கூடியதாக இருக்கு. இதுவே மழை தொடர்ந்து பெஞ்சு வெள்ளம் வந்தாலும் சரி, அல்லது சூரியன் நேராக தலை உச்சிக்கு வந்து சுளீர்னு வெயில் தலையை நோக்கி அடிச்சாலும் சரி, அந்த சூரியனையும் மழையையும் மனிதர்கள் வெறுக்கும் விதத்துல தான் பார்ப்பாங்க. என்னடா இது மழை இப்படி வானத்தை பிச்சுக்கிட்டு கொட்டுது, வெள்ளமா வந்து ஊரே அழிஞ்சு போகுதுன்னு திட்டுவாங்க. இதுவே உச்சி வெயில் மண்டையை பழக்குதுன்னா இந்த வெயில் ஏன் தான் இப்படி கொளுத்துதோன்னு அந்த சூரியனையும் திட்டி தீர்ப்பார்கள். அதே போலதான் மனிதனுடைய வளர்ச்சி கூட ஒரு சாதாரண மலைச்சாரலாவோ அல்லது சூரியன் உதிக்கும் போலவோ லேசாக சாதாரணமாக இருக்கும்போது மற்றவங்கெல்லாம் பாராட்டுவாங்க. இதுவே மனிதனின் வளர்ச்சி உச்சியை தொடும்போது, மனிதன் உச்சத்தை தொட்டு வாழத்தில் வாழ்க்கையை நல்லா ஜெயிச்சு வாழும்போது அதை பார்த்து பொறாமப்படக்கூடிய வயிறெறிஞ்சு என்னடா இவன் மட்டும் நல்லா வாழ்றானே நினைக்கக்கூடிய மனிதர்கள் தான் இங்கே நிறைய பேர். அதனால தான் வாழ்க்கையில் நீ உச்சத்தை தொடுவதற்கான நேரம் வந்துருச்சு. சுற்றி இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. கூடிய சீக்கிரம் நீ ஆசைப்படுறதையெல்லாம் உன் கைகளில் நான் கொடுக்குறேன்னு ஒரு தேதியை குறிச்சிட்டேன். உன் அப்பன் murugan நான் சொல்றதையெல்லாம் நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில உனக்கு தேவைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் எந்த அளவுக்கு உன் தேவையை குறைச்சிக்கிட்டு இருப்பதை கொண்டு திருப்திகரமாக வாழ நினைக்கிறியோ அப்படி இருந்தீனா அது புத்திசாலி. அதே போல உன் தேவைகள் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தேவைகளை என்னால் நிறைவேற்றிக்க முடியும்னு அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உன் திறமையை வளர்த்து வருமானத்தை பெருக்கிக்கிட்டினா நீ திறமைசாலி. தேவையை குறைச்சிக்கிறியா அல்லது தேவைகள் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி சம்பாதிச்சு சமாளிச்சுக்கிறியாங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கை இருக்கு. ரெண்டுமே உன் கைகளில் இருக்கும்போது நீ தான் பார்த்து வாழணும். எப்பவுமே எல்லா மனிதர்களும் தான் சரியா இருக்கும்னு தான் நினைக்கிறாங்க. எந்த மனிதனும் தான் செய்யும் தவறுகளிலிருந்து புது விஷயங்களை கத்துக்கிறதே இல்லை. உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். வாழ்க்கையில பக்குவம் கிடைப்பது அவ்வளவு எளிது கிடையாது என் செல்வமே.
நீ பக்குவப்பட்ட ஆளா வாழணும்னா அதுக்கு பல அவமானங்களை கடந்திருக்க வேண்டும். என்னை ஆதரிக்க ஒருவரும் இல்லையே நினைச்சு கவலைப்படாத. ஆயிரம் உறவுகள் உனக்கு சேர்ந்து தர முடியாத பலத்தை உன் அனுபவமும் தனிமையும் உனக்கு கத்து கொடுத்துருக்கு. அதை வச்சுக்கிட்டே உன் வாழ்க்கைய உன்னால ஜெயிக்க முடியும். எல்லாருக்கும் அன்பை கொடு, எல்லார்கிட்டையும் மரியாதையா நடந்துக்கோ. ஆனா ஒருபோதும் அன்பையும் மரியாதையும் அடுத்தவங்க கொடுக்கணும்னு நீ எதிர்பார்க்காத. ஏன்னா அன்பு மரியாதையெல்லாம் தானா கிடைக்கணுமே தவிர தேடி பெறக்கூடாது என் செல்வமே. இது எல்லாமே கொடுத்து பெற வேண்டிய விஷயங்கள். நீ அன்பையும் மரியாதையும் கொடுக்கும்போது அது தானாகவே உனக்கு திரும்ப கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலையும் நீ யாரையும் நம்பி ஏமாந்து போகக்கூடாது. இந்த உலகத்துல இந்த கலிகாலத்துல வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாம கொலை, கொள்ளை, திருட்டு, அடுத்தவனை அழிக்கிறதுன்னு எல்லா வேலைகளையும் மிக சாதாரணமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மனசுல எந்த உறுத்தலும் இல்லாமலேயே அடுத்தவனுக்கு துரோகம் இழைக்க தயாராக இருக்கக்கூடிய இந்த கலியுக காலத்து மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக இருந்துதான் ஆகணும். நீ முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ. எல்லாரும் தப்பு செய்யறான், எல்லாரும் துரோகம் செய்யறான், எல்லாரும் கேடு செய்யறான், கெடுதல் நினைக்கிறான்னு நீ அதை பத்தி யோசிக்க வேணாம். ஏன்னா யாரா இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் நான் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். நீ அடுத்தவனுக்கு அன்பை கொடுத்தாலும் அதை பல மடங்காக திரும்ப கொடுப்பேன். அடுத்தவனுக்கு துரோகம் செஞ்சாலும் அதை பல மடங்காக திரும்ப கொடுப்பேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. ஒவ்வொரு மனிதனும் ஏமாந்து போய் நிற்கும் போது தான் யோசிக்கிறான், இத்தனை நாளா நம்மளை இப்படி இல்லாம ஏமாத்துனாங்கன்னு. நீ அப்புறமா ஏமாந்து போய் யோசிக்காம முதல்லையே உன் வாழ்க்கையை கவனமாக வாழ்ந்துவிடு என் செல்வமே. யாருக்கு நல்லது செஞ்சாலும் நன்மை செஞ்சாலும் அவங்க கேட்டாங்கன்னா மட்டும் போய் செய்யி. நீயாகவே வழியே போய் செய்யும் செயல்களுக்கு ஒருபோதும் மதிப்பு இருக்காது. நீ என் மேல வச்சிருக்க அன்பையும் பாசத்தையும் மறக்க வைக்கிறதுக்கு பல விதத்தில் பல விஷயங்கள் உனக்கு இடையூறாக வரலாம். ஆனா என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ என் மீது பக்தியோடும் அன்போடும் பாசத்தோடு இருக்கும்போது நான் எந்த விஷயங்களையும் உன் வாழ்க்கையில தராம இருந்துட மாட்டேன். நீ சில நேரம் சில பேரை கோபப்பட்டு பேசி வார்த்தைகளால அவங்களை காயப்படுத்திடுற. ஆனா உன்னை தெளிவா தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ கோபத்துல பேசுற ஒற்றை வார்த்தைங்கிறது உன் வாழ்க்கையிலேயே உன்னை வழி தவற விட்டுறலாம். ஏன்னா சில பேர் போன பாதையில வழி தவறியவர்களாக இருப்பதை விட வார்த்தைகளால தனக்கு பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு வார்த்தைகளால் வாழ்க்கை இழந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. நீ எப்போதுமே வார்த்தைகளை கவனத்தோட பேசினா வாழ்க்கையில் வழி தவறி போக மாட்டாய் என் செல்வமே. யாரு என்ன சொன்னாலும் உனக்கு பிடிச்சதை நீ செய்யி. உனக்கு பிடிக்காததை யார் உன்னை கட்டாயப்படுத்தினாலும் நீ செய்ய வேண்டாம் என் செல்வமே.
நீ விரும்பியது எதுவாக இருந்தாலும், இந்த உலகமே உனக்கு தடையாக எதிர்த்து வந்து நின்றாலும் உனக்கு பிடிச்சதை நீ செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. உன்னை புரிஞ்சுக்காத மனிதர்களை நினைச்சு வருத்தப்படாம எல்லாத்தையும் காலம் அவர்களுக்கு புரிய வைக்கும்னு அதை அப்படியே விட்டுவிடு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது என்ன கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படவோ பயப்படவோ அவசியமில்லை. ஏன்னா முடியாததை முடித்து காட்டி அதிசயங்கள் பல புரியும் murugan உன் வாழ்வில் உண்டு என்பதை நீ மறந்திட வேண்டாம் என் செல்வமே. நீ விரும்பினாலும் சரி, நீ வெறுத்தாலும் சரி, உனக்கு எதை எப்போ கொடுக்கணுமோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொன்னது போலதான் இப்போது உனக்கானதை உன் மனம் மகிழும்படியாக உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன். நான் கொடுக்கறதை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதும் அல்லது குறப்பட்டுக்கிட்டே புலம்பி அழுவதும் உன் கைகளில் தான் இருக்கு. நான் என்ன செஞ்சாலும் எதை செஞ்சாலும் அதை உனக்கு நன்மையாகத்தான் செய்து முடிப்பேன்னு உனக்கு தெரியும் தானே. எல்லாத்தையும் நல்லபடியாக நினைக்க பழகு. நீ நினைச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குதேன்னு வருத்தப்படாத. நல்லதுன்னா கால நேரம் எவ்வளவு வந்தாலும் எவ்வளவு தாமதமானாலும் கட்டாயம் நடந்தே தீரும். உனக்கான நல்லதையும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் கூட நல்லபடியாக நான் நடத்த தான் போறேன். யாராவது உன்னை அவமானப்படுத்துனாங்கன்னா அதையே மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. நீ தூக்கி எறியப்படும் போது, மனிதர்கள் உன்னை தூக்கி எறியும் போது வேகமாக ஓடி வந்து நானே உன்னை தாங்கி பிடித்து எல்லார் கண் முன்னாலும் உன்னை தூக்கி நிறுத்துவேன். அது மட்டும் இல்லாம உனக்கு துணையாக இருந்து உன்னையும் ஜெயிக்க வைப்பேன் என் செல்வமே. உன் எண்ணங்களில் புரிதல் இல்லை என்றால் நீ வண்ணங்களாய் எத்தனை வார்த்தைகள் பேசினாலும் அது வேலைக்காகாது. முதல்ல உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்கள பற்றி நல்லபடியாக பேசி பழகு. எப்போதும் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்கணும். வாழ்க்கைங்கிறது ஒரு சின்ன வட்டமாக தான் உனக்கு படைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில விஷயங்கள் உனக்கு பிடிச்சது போல நடக்காத போது அதை நினைச்சு வருத்தப்படாம அடுத்து நடக்கும்னு நம்புனா நிச்சயமாக நீ நினைச்சதை நினைத்தது போலவே நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி முடிப்பேன். உனக்கு எதிராக நீ சொல்றதை கேட்காம எதிர்த்து நிக்கிறவங்க எல்லாம் எதிரியும் இல்லை. நீ சொல்றதையெல்லாம் ஆமா ஆமா சரி சரின்னு கேட்டுக்கிட்டு உன் கூடவே இருக்கிறவங்க உண்மையான உறவுகளும் இல்லை. சில நேரங்கள்ல நல்லவங்க உனக்கு அக்கறையா உன் மேல பாசமா உனக்கு நல்ல புத்தி செல்லும் விதமாக நீ சொல்றது தவறுன்னு எடுத்து காட்டுவாங்க. ஆனா சில கெட்டவங்க கூடவே இருந்து நீ எப்படி போனா எனக்கு என்னன்னு யோசிச்சுக்கிட்டு நீ என்ன சொன்னாலும் சரிதான் சரிதான்னு உனக்கு ஆமா சாமி போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
காலமும் சூழ்நிலையும் தான் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு உணர்த்தும். உன் கூட இருக்கவங்களையும் உனக்கு எதிரில் இருக்கவங்களையும் நீதான் சரியாக புரிஞ்சு யாரை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல வைக்க கத்துக்கோ. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து நல்லதையே நடத்துவேன்.